Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வெஜ் குருமா தான் நம்ம பண்ண போகிறோம். பார்க்குறதுக்கே பார்த்தீங்கன்னா இது நான்வெஜ் குருமா மாதிரி சிக்கன் கிரேவி மாதிரி இருக்கும், டேஸ்ட்லேயும் அப்படி தான் இருக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு போட்டு இந்த குருமா வந்து நம்ம வச்சுருக்கோம். இது எப்படி வைக்கலாம்னு நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா 2 உருளைக்கிழங்கு நான் எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், அரை டீஸ்பூன் உப்பு, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி நல்லா பரட்டிக்கோங்க. இப்போ வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் இந்த உருளைக்கிழங்கு வந்து நல்லா ஃப்ரை பண்ணி தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு செக் பண்ணுங்கள். ஸோ உருளைக்கிழங்கு வந்து நல்லா இப்போ வெந்துருச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு இதுக்கு தேவையான மசாலாவை நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஒரு வெங்காயம், 2 தக்காளி ஆட் பண்ணிவிட்டு 1/4 துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பல் பூண்டு எல்லாத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான உப்பையும் வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இது நல்லா வதங்கினதும் இதை வந்து நம்ம வந்து அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம் தனியாக. இப்போ வந்து ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. 2 கிராம்பு, 2 பட்டை, 2 ஏலக்காய் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இதில் மசாலாவையும் இதுலேயே நம்ம ஆட் பண்ணிடலாம். அரை டீஸ்பூன் வந்து கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் வந்து ஜீரகத்தூள் எல்லாத்தையும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம அரைச்சி வச்ச மசாலையும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி விட்டு இதை நல்லா வந்து கொதிக்க விட்டுக்கோங்க. ஸோ நல்லா மூடி வச்சு இதை கொதிக்க விட்டதுக்கு அப்புறமா நம்ம வறுத்து வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் நம்ம வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஸோ இந்த குருமா பார்த்திங்கன்னா நீங்கள் சப்பாத்தி, இட்லி, சாதம் எல்லாத்துக்குமே நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ உருளைக்கிழங்கு ஆட் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 10 நிமிஷம் இதை வந்து மூடி வந்து நல்லா கொதிக்க விடுங்க. ஸோ இப்போ பார்த்திங்கன்னா இந்த கிரேவி வந்து நல்லாவே ரெடி ஆகிடுச்சு. பார்க்குறதுக்கும் ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான உப்பையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க, நான் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த கிரேவி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.